தனுசு ராசியை பொறுத்தவரையில் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் யோகம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். பேச்சில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம். அதற்காக அதாவது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் மூலதனம் சற்று அதிகமாக போட வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருப்பதினால் காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வேலை நிமித்தமாக வெளிநாடு போவதும், வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு இந்த பர்மனன்ட் ரெசிடென்ட்ஷிப் இல்லை கிரீன் கார்டு இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது, சுப செலவுகளாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.